வணக்கம். யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கா? சூப்பரான ஐடியா. ஆனா அது ரொம்ப பெரிய வேலையோ கஷ்டமோன்னு ஒரு சின்ன தயக்கம் இருக்கு இல்லையா? கவலையே படாதீங்க. அந்த தயக்கத்தை போக்குறதுக்கு தான் இந்த விளக்கம். வாங்க, எவ்ளோ சிம்பிளா ஒரு சேனலை உருவாக்கலான்னு நாம இப்ப பார்க்கலாம். பொதுவா எல்லாருக்கும் வர்ற முதல் கேள்வி இதுதான். YouTube channel ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையா, அதுக்கு டெக்னிக்கலா நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு யோசிப்பீங்க. கரெக்டானே? முதல்ல அந்த தயக்கத்தை தூக்கி போடுங்க. ஏன்னா நிஜமாவே சொல்றேன், வெறும் அஞ்சே நிமிஷம், ஆமாங்க, வெறும் சில நிமிடங்கள்ல உங்களுக்கான ஒரு YouTube சேனலை நீங்களே ஆரம்பிச்சிட முடியும். நம்புறது கஷ்டமா இருக்கா? வாங்க பார்க்கலாம். ஓகே, அப்போ நாம எடுக்க வேண்டிய முதல் ஸ்டெப் என்ன? ஒரு YouTube சேனலை ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு தேவைப்படுற அந்த சாவி என்ன தெரியுமா? அது ஒன்னும் புதுசில்ல, ஏற்கனவே உங்ககிட்ட இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆமாங்க, அது உங்க கூகுள் அக்கவுண்ட் தான். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா உங்க ஜிமெயில் ஐடி. இது மட்டும் இருந்தா போதும், யூடியூப் உலகத்துக்குள்ள நுழையறதுக்கான பாஸ் உங்க கையில கிடைச்ச மாதிரி தான். நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ற ஜிமெயில் ஐடியை கூட பயன்படுத்தலாம். இல்ல இந்த சேனலுக்காகவே பிரத்யேகமா ஒன்னு உருவாக்கணும்னாலும் சரி, அது உங்க இஷ்டம். சரி, இப்போ உங்ககிட்ட ஜிமெயில் ஐடி ரெடியா இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போலாமா? வாங்க, சேனலை எப்படி உருவாக்குறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க கம்ப்யூட்டர்ல யூடியூப் டாட் காம்க்கு போங்க. இல்லன்னா உங்க போன்ல யூடியூப் ஆப்பை ஓபன் பண்ணுங்க. அடுத்து உங்க கூகுள் அக்கவுண்ட் வச்சு சைன் இன் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? இப்போ ஸ்கிரீனோட வலது பக்கம் மேல பாருங்க, உங்க ப்ரொஃபைல் போட்டோ ஒரு ரவுண்டா தெரியும். அதை ஒரு கிளிக் பண்ணுங்க. உடனே ஒரு மெனு ஓபன் ஆகும். அதுல கிரியேட் அ சேனல்னு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணுங்க. நீங்க ப்ரொஃபைல் ஐக்கானை கிளிக் பண்ணதும் ஸ்கிரீன்ல தெரியற மாதிரி ஒரு பாக்ஸ் ஓபன் ஆகும். இதுல பாருங்க, கிரியேட் அ சேனல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? இதை தான் நாம இப்போ கிளிக் பண்ண போறோம். அதை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஒரு சின்ன பாப்பப் வரும். இங்க வெறும் மூணே மூணு டீடைல்ஸ் தான் நம்ம கொடுக்கணும். ஒன்னு, உங்க சேனலுக்கு நீங்க வைக்க போற பேரு. அடுத்து ஹேண்டில். இது வந்து அட் சிம்பல் ஆரம்பிக்கிற உங்க சேனலோட யுனிக் அட்ரஸ். இதை வச்சு தான் மத்தவங்க உங்களை ஈஸியா கண்டுபிடிப்பாங்க. மூணாவதா உங்க சேனலுக்கான ஒரு ப்ரொஃபைல் பிக்சர். இதெல்லாம் கொடுத்துட்டு கீழே இருக்கிற கிரியேட் சேனல் பட்டனை தட்டினீங்கன்னா அவ்வளவுதான், உங்க சேனல் ரெடி. சரி, சேனல் கிரியேட் பண்ணியாச்சு. ஆனா சும்மா இருந்தா போதுமா? நம்ம சேனலை பார்க்கறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் லுக் கொடுக்க வேண்டாமா? அதுக்கு தான் இந்த கஸ்டமைசேஷன் ஆப்ஷன். சிம்பிளா சொன்னா நம்ம சேனலை அழகுபடுத்துறது. வாங்க, அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ உங்க சேனல் ஹோம் பேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த கஸ்டமைஸ் சேனல் அப்படின்னு ஒரு பட்டன் தெரியும். இதை கிளிக் பண்ணுங்க. இது உங்களை நேரா யூடியூப் ஸ்டுடியோக்குள்ள கூட்டிட்டு போகும். அங்க தான் நம்ம சேனலுக்கு மேக்கப் போட போறோம். யூடியூப் ஸ்டுடியோக்குள்ள போனதும் பிராண்டிங்னு ஒரு டேப் இருக்கும். அதுக்கு போங்க. இங்க மூணு முக்கியமான விஷயம் இருக்கு. முதல்ல ப்ரொஃபைல் பிக்சர். இதுதான் எல்லா இடத்துலயும் உங்க சேனலோட முகமா தெரிய போகுது. ரெண்டாவது பேனர் இமேஜ். இது உங்க சேனலுக்கு வர்றவங்கள வரவேற்கிற பெரிய கவர் போட்டோ மாதிரி. மூணாவது வீடியோ வாட்டர்மார்க். இது நீங்க அப்லோட் பண்ற எல்லா வீடியோலையும் ஒரு மூலையில சின்னதா உங்க லோகோ மாதிரி தெரியும். இந்த மூணும் சேர்ந்தாதான் உங்க சேனலுக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ கிடைக்கும்.
பிராண்டிங் முடிஞ்சதும் பக்கத்திலே இருக்கிற பேசிக் இன்ஃபோ டேபுக்கு வாங்க. இது ரொம்ப முக்கியம். இங்க தான் உங்க சேனல் எதை பத்தினது அப்படின்னு ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும். புதுசா வர்றவங்க இதை படிச்சு தான் உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுவாங்க. மறக்காம உங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் லிங்க்ஸையும் இங்க ஆட் பண்ணிடுங்க. அப்பதான் உங்க ஆடியன்ஸோட நீங்க எல்லா இடத்துலயும் கனெக்டடா இருக்க முடியும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப். நிறைய பேர் சேனல் ஆரம்பிச்சதும் இதை கவனிக்காம விட்டுருவாங்க. அது என்னன்னா ஃபோன் வெரிஃபிகேஷன். ஆமாங்க, உங்க ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்றது. இத பண்ணாதான் யூடியூப்ல சில சூப்பரான ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு அன்லாக் ஆகும். ஏன் இதை பண்ணணும்னு கேக்குறீங்களா? இந்த வித்தியாசத்தை பாருங்க. நீங்க வெரிஃபை பண்ணாம இருந்தா உங்களால பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல வீடியோ போட முடியாது, வீடியோக்கு அழகான தம்ப்நெயில் வைக்க முடியாது, லைவ் ஸ்ட்ரீம் கூட பண்ண முடியாது. ஆனா ஒரே ஒரு தடவை உங்க ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். சோ இந்த சின்ன ஸ்டெப் உங்களுக்கு எவ்வளவு பெரிய பெனிஃபிட் கொடுக்குது பாத்தீங்களா? இதை கண்டிப்பா மறக்காம பண்ணிடுங்க. சரி, இது எப்படி பண்றது? ரொம்ப சிம்பிள். யூடியூப் ஸ்டுடியோல செட்டிங்ஸ் போங்க. அப்புறம் சேனல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஃபீச்சர் எலிஜிபிலிட்டி டேபுக்கு போங்க. அங்க போனீங்கன்னா வெரிஃபை ஃபோன் நம்பர் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. உங்க ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த நம்பர் என்டர் பண்ணா போதும், வேலை முடிஞ்சது. அப்பாடா, இப்போ நம்ம சேனல் டெக்னிக்கலா எல்லா வகையிலயும் ரெடி. செட்டிங்ஸ் எல்லாம் பக்கவா பண்ணியாச்சு. சரி, சேனல் ஆரம்பிச்சா மட்டும் போதுமா? அதை வெற்றிகரமா கொண்டு போவேணாமா? அதுக்கு சில முக்கியமான டிப்ஸ் இருக்கு, அதையும் பாத்திரலாம் வாங்க. வெற்றிகரமான யூடியூபர் ஆகிறதுக்கு மூணே மூணு மந்திரங்கள் தான். நல்லா கேட்டுக்கோங்க. நம்பர் ஒன், நிஷ், அதாவது உங்க தலைப்பு. நீங்க சமையல் பத்தி பேச போறீங்களா, டெக்னாலஜி பத்தி பேச போறீங்களான்னு ஒரு விஷயத்துல தெளிவா இருங்க. நம்பர் டூ, கன்சிஸ்டன்சி, அதாவது தொடர்ச்சி. வாரத்துக்கு ஒரு வீடியோனா ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோனா ரெண்டு வீடியோன்னு ஒரு ஷெட்யூல் வச்சுக்கோங்க. நம்பர் த்ரீ, குவாலிட்டி, அதாவது தரம். இதுல தான் ஒரு பெரிய சீக்ரெட்டே இருக்கு. அந்த சீக்ரெட் என்னன்னா, ஒரு சூப்பரான வீடியோவை விட ஒரு தெளிவான ஆடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை உங்க மனசுல நல்ல பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க வீடியோவோட குவாலிட்டி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட மக்கள் பார்ப்பாங்க. ஆனா ஆடியோல சர்ரு புருன்னு சத்தம் கேட்டா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம வீடியோ ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. சோ முதல்ல உங்க ஆடியோ குவாலிட்டியில கவனம் செலுத்துங்க. அவ்வளவுதாங்க. வாழ்த்துக்கள். உங்க YouTube channel இப்போ எல்லா வகையிலும் தயார். உங்க முதல் வீடியோவை அப்லோட் பண்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இப்போ நீங்க கத்துக்கிட்டீங்க. சேனல் ரெடி, செட்டிங்ஸ் ரெடி, டிப்ஸும் ரெடி. டெக்னிக்கலா எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஆனா இப்போ ஒரே ஒரு முக்கியமான கேள்வி மட்டும்தான் பாக்கி இருக்கு. உங்க சேனல் வழியா இந்த உலகத்துக்கிட்ட நீங்க என்ன சொல்ல போறீங்க? உங்களுக்கான மேடை தயாரா இருக்கு. யோசிக்காதீங்க, உங்க பயணத்தை இன்னைக்கே ஆரம்பிங்க.